ரூபா,
அம்மா ராத்திரி வீட்டுக்கே வரலங்கய்யா.
வீட்டுக்கு வரலையா?
என்ன மாப்பிள,
நேத்து ஈவினிங் ரூபா டான்ஸ் ப்ரோக்ராம் போயிருந்தா, நைட் திரும்ப வீட்டுக்கே வரலையா?
வீட்டுக்கே வரலையா? ஏன் நின்னுட்ட?
நான் கொஞ்சம் தனியா போகணும்.
தனியாடா? போ போ,
நம்பிக்கை இல்லைன்னா முந்தானியை பிடிச்சுக்குங்க.
அதெல்லாம் ஒண்ணு தேவையில்லை, போ.
You country brute! Stupid! Leave me! Leave me alone! விடியா என்ன? விடியா! விடியா என்ன? You!
Lakshmi, Lakshmi,
வாங்க.
நான் வர்றது இருக்கட்டும். இது யார் தெரியுமா?
யாருங்க?
ஓ ஓரகத்தி முதல் முறையா வீட்டுக்கு வந்திருக்கா. ஆராத்தி கரைச்சு கொண்டா.
பவுனு வரலீங்களா?
அவர் வர்றதுக்காக தானே இத்தனை ஏற்பாடும். அவருக்கு ஒரு ஆராத்தி கரைச்சு வை.
Shut up! என்ன கடத்திக்கிட்டு வந்ததும் இல்லாம ஆரத்தி வரியா? You country brute!
என்ன மறுபடியும் உங்க ஹாஸ்பிட்டல் ஏதாவது கலாட்டாவா?
இல்ல இன்ஸ்பெக்டர், நேத்து ராத்திரில இருந்து என் மகளை காணோம். அவ ஓட்டிட்டு போன கார் மட்டும் தனியா தெருவுல லாக் பண்ணாம கிடக்குது.
முன்னால ஒரு தடவை உங்க ஹாஸ்பிட்டல்ல கலாட்டா பண்ணது மாதிரி இப்ப மறுபடியும் உங்க அண்ணன் ஏதாவது?
நோ நோ, எங்க அண்ணன் அப்படிலாம் செஞ்சிருக்க மாட்டார் சார்.
ஆல்ரைட், முதல்ல ஏதாவது ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் அந்த கார்ல கிடைக்குதான்னு பார்க்கலாம்.
சாப்பிடுமா.
மிருக மாதிரி கூண்டுல அடைச்சிட்டு சாப்பாடு வேற.
இது கூண்டு இல்லம்மா, நீயும் புருஷனும் குடும்பம் நடத்த போற வீடு.
குடும்பம் பாம்பும் பல்லியும் தேளும் நிறைஞ்ச இந்த குடிசையிலையா?
எங்கேயாவது குடிசையில நெளியுது, பல பேருக்கு மனசுல நெளியுதேம்மா.
முதல்ல சாப்பிடு, தப்பிச்சு ஓடுறதுக்கு அப்பதான் தெம்பு இருக்கும்.
ஐயோ, எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். எப்படித்தான் இந்த முரட்டு மனுஷனோட வாழ்க்கை நடத்துறீங்களோ?
இப்படி ஒரு முரட்டு ஆம்பளை கட்டிக்கத்தான் கிராமத்து பொண்ணுங்க நீ நான்னு போட்டி போடுவாங்க. காலம் பூராவும் அவருக்கு அடங்கி நடக்கிறத பெருமையாவே நினைப்போம்.
அப்போ புருஷன் என்ன சொன்னாலும் கேட்டுக்குவீங்களா?
புருஷன் சொல்ற நியாயமான எதையும் ஏன்னு கேட்காம செய்யறதுதான் எங்க வழக்கம்.
அதே மாதிரி நீங்க சொல்றத உங்க புருஷன் கேட்டுக்குவாரா?
எப்பவாவது கேட்பாரு, சில நேரத்துல கம்மு நெருடி கழுதுன்னு சொல்லுவாரு. பேசாம அடங்கி போயிடுவேன்.
ச்சே, உங்களை மாதிரி பொம்பளை இங்க இருக்கிறதுனாலதான் உங்க புருஷன் மாதிரி ஜனங்க அதிகாரம் பண்ணிட்டு அலையிறாங்க.
என்னடி சொன்ன? யார பார்த்து ஜடம் சொன்ன? அவரையா? எங்களுக்கு குழந்தை பிறந்தா உன் புருஷன் படிப்புக்கு அனுப்புற பணம் குறைஞ்சு போயிடுமோன்னு கல்யாணம் ஆன அன்னையில இருந்து இன்னை வரைக்கும் நாங்க புருஷன் பொண்டாட்டியா வாழ்க்கை நடத்துற தெரியுமா அவருக்கு? நம்ப முடியல இல்ல? உன்ன மாதிரி பொண்ணுங்களால இதையெல்லாம் ஜீர்ணிக்க முடியாது. ஏன்னா கண்டதே காதல் கொண்டதே கோலம்னு ஆயப்பனுக்கு தெரியாம அவசரத்தாலிய கட்டிக்கிட்டு கட்டுற சூட்டோட கட்டிலுக்கு தாவர உங்களுக்கெல்லாம் எங்க மாதிரி கிராமத்து பொண்ணுங்க செய்யற தியாகத்தோட மதிப்பு தெரியாது. என் புருஷனுக்காக, அவர் தம்பிக்காக, தப்பு தப்பு பத்து மாசம் நான் சுமந்து பெறாத பவனு படிக்கணுங்கிறதுக்காக நாங்களா ஏத்துக்கிட்ட விரதம். இப்பவாவது முரட்டு ஆம்பளைன்னு சொன்னியே, அந்த மனுஷனுக்குள்ள இருக்கிற நல்ல இதயத்தை புரிஞ்சுக்க. இதுக்கு மேல அவரை பத்தி ஏதாவது தப்பா பேசின விளக்கமா பிஞ்சு போகும், ஜாக்கிரதை. சாப்பிடு. உனக்காக கிளப்ல இருந்து வாங்கிட்டு வந்ததை போய் சாப்பிடு.
எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, நாலா பக்கம் ஆள் அனுப்பி தேட சொல்லுங்க. Okay, thank you.
இங்க பவுனுங்கிறது யாருங்க?
நான் தான். நீங்க யாரு? என்ன விஷயம்?
உங்க சம்சாரத்தை உங்க அண்ணன் தாங்க கிராமத்துக்கு கூட்டிட்டு போயிருக்காரு.
ஏன் முன்னாடி வந்து சொல்லல?
ரெண்டு நாள் கழிச்சு தான் சொல்ல சொன்னாருங்க உங்க அண்ணன். நான் வர்றேங்க.
மாப்பிள, நீங்க முதல்ல உங்க கிராமத்துக்கு புறப்பட்டு போங்க, நான் பின்னாலேயே போலீஸ் துணையோட வந்து சேர்றேன்.
அண்ணே, உங்களை பத்தி சொல்றதுக்கு எங்க வீட்டுக்காரர் பட்டணம் போறாரு.
அப்படியா? இந்த பொண்ணு வீட்டுக்கா?
ஆமாண்ணே, இப்பதான்.
எப்ப போனா?
அடடே பவுனா, உன்னை தேடிதான் பட்டம் போயிட்டு இருக்கிறேன். உன் பொண்டாட்டி உங்க அண்ணன் தூக்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள போட்டு பூட்டி வச்சிருக்கிறான்.
எல்லாம் எனக்கு தெரியும். நான் நம்ம கிராமத்துக்கு தான் போயிட்டு இருக்கேன்.
வேணும்னா நான் பட்டணத்துக்கு போய் உன் மாமனார் வீட்டுக்கு தகவல் கொடுக்கட்டுமா?
இந்த விஷயம் அவருக்கும் தெரியும். அவர் போலீஸோட வந்துட்டு இருக்கார்.
அட்ரா சக்க, போலீஸ் வருதா? மாணிக்கம் வசமா மாட்டிக்கிட்டான். வா வா வா. ஒரே மூச்சில நடக்க முடியலப்பா, வயசாகி போச்சு. என்னதான் இருந்தாலும் தம்பி பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு வந்து ஒரு அண்ணன் வீட்டுல அடைச்சு வைக்கலாமா? இதெல்லாம் நியாயமாப்பா? உலகத்துல நடக்குமா? ஐயோ யானே யானே! ஐயோ ஐயோ, யார வருது? யார வருது? மாணிக்கம், காட்டு யானை என்ன துரத்துதுப்பா, என்ன துரத்துது. அதோ
யார் இதுல? யாரியா? சீக்கிரம் ஏறியா?
இதுனா ஏனியா ஊஞ்சலா? யாருமே முடியலையப்பா. எப்பா எப்பா, என்னை காப்பாத்துப்பா. ஐயோ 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 ஐயோ, மாணிக்கா யானை!
பேசுற பேரு.
ஐயோ யானை வந்துச்சே! ஐயோ அம்மா, ஐயோ மரத்தை சுத்தி வருதே! ஐயோ யானை வந்துட்டா!
தும்பிக்கா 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 கிட்ட வர்ற தும்பிக்கா தும்பிக்கா. மாணிக்கம், யானை போயிடுச்சு. நம்ம மரத்தை விட்டு யானை போயிடுச்சு. மாணிக்கம், உனக்கு நான் எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்கிறேன். அதெல்லாம் நீ மறந்துட்டு யானை கிட்ட இருந்து என்ன காப்பாத்தினே, உனக்கு ரொம்ப நன்றிப்பா.
அதென்ன ஆனை அந்த குழியில போய் மண்ணவாரி போட்டுக்கிட்டு இருக்கு?
ஐயோ, அவசரத்துல மறந்துட்டேனே மாணிக்கம். உன் தம்பியும் என்னையும் தான் அது துரத்திக்கிட்டே வந்தது. நான் ஓடி வந்துட்டேன், உன் தம்பி குழியில விழுந்துட்டான்.
என் தம்பியா?
ஆமா,
இங்கே இரு, நான் வரேன்.
இங்கேயே வா. அது என்ன எப்படி இங்கேயே?
ஐயோ, என்னங்க என்னங்க என்ன ஆச்சுங்க? கண்ணை திறந்து பாருங்க. என்னங்க என்னங்க என்ன ஆச்சுங்க?
சண்டாள பாவி, உன் கூட பிறந்த ரத்தத்தையே அடிச்சு போட்டியே, நீ நல்லா இருப்பியா? உன் குடும்பம் நல்லா இருக்குமா?
வாய மூடுமா. யார பார்த்து என்ன பேச்சு பேசுற? மாணிக்கம் உத்தம. இவர் மட்டும் இல்லைன்னா அந்த காட்டு யானை என்னையும் கொன்னுட்டு உன்னுடைய புருஷன் மேல மண்ணை வாரி போட்டு புதைச்சிருக்கும். யானை விரட்டிக்கிட்டு வர்றப்பதான் உன் புருஷன் பள்ளத்துல விழுந்துட்டா, அதனாலதான் அடிபட்டது. மாணிக்கம் தான் வந்து யானையை விரட்டி விட்டு உன் புருஷனையும் காப்பாத்தி என்னையும் காப்பாத்தினாருமா, என்னையும் காப்பாத்தினாரு.
எப்படி ஆனா என்ன? இப்ப ஒரு பேச்சு மூச்சு இல்லாம கிடக்குறாரு. யாராவது டாக்டர் கூப்பிடுங்க.
டாக்டருங்க இங்க வரமாட்டாங்கம்மா,
ஏன் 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 வர மாட்டாங்க?
வரமாட்டாங்கம்மா, வரமாட்டாங்க. பட்டவங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம். இந்த ஊர்ல டாக்டர் இல்லாம எத்தனை பேர் செத்து போயிருப்பாங்க தெரியுமா? குறுக்கு பாதையில வந்தா ஏழு மைல் தூரம் நடந்தே வரணும். அங்கதான் இந்த யானை தொல்லை. பஸ்லயோ லாரியிலயோ வரதா இருந்தா எழுபது மைல் சுத்திக்கிட்டு வரணும். அதனால்தான் எங்க ஊருக்குன்னு ஒரு டாக்டர் வேணும்னு ஊரே சேர்ந்து தம்பியை படிக்க வச்சாங்க.
அப்படின்னு என் புருஷனை காப்பாற்றவே முடியாதா? யாராவது போய் டாக்டரை கூட்டிட்டு வாங்கல. என்னங்க தம்பி மேல உயிரே வச்சிருக்கேன்னு சொல்றீங்களே, நீங்களாவது போய் டாக்டரை கூட்டு வரக்கூடாதா?
அவன் என் தம்பிதான், கூட பிறந்தவன் தான். ஆனா அவனை வளர்த்து படிக்க வச்சது இந்த ஊர். அவன் எனக்கு சொந்தம் இல்லை, இந்த ஊருக்கு தான் சொந்தம். அவனை திருப்பி கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது மட்டும்தான் என்னுடைய பொறுப்பு. அது முடிஞ்சு போச்சு. இனிமே அவனை பத்தி தீர்மானம் பண்ண வேண்டியது இவங்களுடைய கடமை. ஐயா, அன்னைக்கு ஊரே சேர்ந்து என் மூஞ்சியில காரி துப்புனீங்க. இதோ அந்த பயலை உங்க முன்னால கொண்டு வந்து போட்டுட்டேன். இனிமே அவன் பாடு உங்க பாடு. அவன் செய்த தப்புக்கெல்லாம் பரிகாரமா நானும் என் புஞ்சாதி இந்த ஊரை விட்டே போயிடுறேன் ஐயா, இந்த ஊரை விட்டே போயிடுறோம். மகாலட்சுமி,
மாணிக்கம், அவசரப்பட்டு ஆத்திரத்துல அன்னைக்கு எப்படி நடந்துக்கிட்டோம், எங்களை எல்லாம் மன்னிச்சிரு மாணிக்கம். ஏன்டா அப்படி நிக்கிறீங்க? யாராவது போய் டாக்டர் கூப்பிட்டு வாங்களேன், போங்க.
உத்தரவு கொடுத்துட்டீங்கல்ல? இதோ இதோ அரை மணி நேரத்துல வந்துடுறேன். டாக்டர், என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ இல்லையோ, பழசெல்லாம் மறந்துட்டு எங்க ஊருக்கு புறப்படுங்க. என் தம்பி சாக கிடக்கிறான்.
You country brute! திறந்த வீட்டுல நாய் நுழையிற மாதிரி நுழைஞ்சிருக்கேன். நான் வர முடியாது. Get out.
Doctor, அப்படிதான் நீங்க சொல்லக்கூடாது. அப்ப நான் ஏதோ ஆத்திரத்துல பேசியிருப்பேன். தயவு செய்து வாங்க.
வர முடியாது. எத்தனை லட்சம் கொடுத்தாலும் உங்க ஊருக்கு நான் வர மாட்டேன். போயா வெளியே.
பாடுவா, நான் யார் தெரியுமில்ல, தொடர கிழிச்சு விடுவேன். வா என் கூட வா.
How is the doctor?
Nothing to worry. He will be all right.
என்ன டாக்டர் சொல்றீங்க?
பயப்படும்படியா ஒண்ணும் இல்லைன்னு சொன்னேன்.
முருகா, எப்படியோ போன தடவை மாதிரி இல்லாம கூப்பிட்ட குரலுக்கு உடனே வந்து ஒரு உயிரை காப்பாத்துறீங்க. ரொம்ப நன்றி டாக்டர்.
கூப்பிட்ட குரலுக்கு வரல, நீட்டின கத்திக்கு பயந்துதான் வந்தேன்.
என்ன டாக்டர் சொல்றீங்க?
என்ன கத்தியை காட்டி மிரட்டி கூட்டிட்டு வந்ததே தப்பு தப்பு, இழுத்துக்கிட்டு வந்ததே இவர்தாம்மா.
மன்னிச்சிருங்க டாக்டர். அத்தி பூத்த மாதிரி எங்க கிராமத்துல ஒருத்தன் டாக்டர் படிப்பை முடிச்சான். அவன் உயிர் ஊசிலாடுங்கிற காரணத்தினால அவன் அப்படி செஞ்சுட்டான்.
ஓஹோ, உங்க ஊர் டாக்டர் அவரு. அப்ப இனிமே உங்க கிராமத்துக்கு டாக்டர் பிரச்சனை தீர்ந்து போச்சுன்னு சொல்லுங்க. என்ன பேசாம இருக்கீங்க?
இல்ல டாக்டர், அவரு கிராமத்துல இருக்க மாட்டாராம், பட்டணத்துல தான் இருப்பாராம்.
How do you feel? என்ன டாக்டர், அன்னைக்கு ஊரோட சேர்ந்து என்ன ஓடோட விரட்டினீங்க, இன்னைக்கு ஊருக்குத்தான் உபதேசம், உங்களுக்கு இல்லைங்கிறீங்களா?
ஐயோ என்னங்க போலீஸ் வருதுங்க.
அவன் தான் இன்ஸ்பெக்டர், அவன் தான் என் பொண்ணை கடத்திட்டு வந்த மாணிக்கம். அவன் அரெஸ்ட் பண்ணுங்க.
ஐயா, மாணிக்கம் எது செஞ்சிருந்தாலும் இந்த கிராமத்துக்காகத்தான் செஞ்சிருப்பான். அதனால மாணிக்கத்தை கைது செய்யறதா இருந்தா எங்க எல்லாரையுமே கைது செஞ்சிருங்க.
ஆமா, எங்க எல்லாரையும் கைது பண்ணுங்க.
நீங்க என்னதான் நியாயம் சொன்னாலும் ஒரு பொண்ணை கடத்திக்கிட்டு வந்தது சட்டப்படி குற்றம் தான். ஐயா, என்ன தாராளமா கைது பண்ணுங்க.
இன்ஸ்பெக்டர், என்னை இவர் கடத்திக்கிட்டு வரல, என் முழு சம்மதத்தோட தான் கூட்டிட்டு வந்தாரு.
ரூபா, என்னம்மா இதெல்லாம்?
இப்படியும் தியாகம் செய்ய முடியும், பாசத்தையும் செலுத்த முடியுங்கிறத இந்த கிராமத்துலதான் தெரிஞ்சுக்கிட்டேன். இவ்வளவு தவறுக்கும் காரணமான என்ன மன்னிச்சு இந்த ஊரை என்ன மருமகளா ஏத்துக்கிட்டா அதுவே எனக்கு போதும்.
எல்லாரும் என்னையும் மன்னிச்சிருங்க.